அருமையான சிக்கன் சுக்கா தயார். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. VS Kitchen. இன்றைக்கி சிக்கன் தொக்கும் சிக்கன் சுக்காவும் தான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு சிக்கனை நல்லா அலசிக்கலாம். நல்லா கொஞ்சம் மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் அலசிக்கோங்க. 2-3 தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கலாம். சிக்கனை நல்லா மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை கொஞ்சம் தொக்கு பண்ணலாம். கொஞ்சம் வந்து சுக்கா பண்ண போகிறேன். தோசை கல்லில் போட்டு சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். அது எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு தக்காளியை நல்லா அப்படி கையில் பிணைஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு 3/4 கிலோ சிக்கன் இருக்கும். 3/4 கிலோ சிக்கன் போட்டுக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி வெங்காயம், நல்லா பெரிய டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, குழம்பு மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போடுறேன். ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சோம்புத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், லைட்டாக தண்ணி கொஞ்சமாக. இந்த சிக்கனில் தண்ணி இருக்கும், சும்மா ஒரு 1/4 டம்ளர் தண்ணி. ரொம்ப குக்கர்லனா ஒரு விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம தண்ணியை ஊற்றலை, சும்மா இத்தினோடு தான் தெளித்து தான் விட்டோம். 1/4 டம்ளர் குறைவாக தான் ஊற்றணும். அந்த கறியில் உள்ள தண்ணி, இஞ்சி பூண்டு தண்ணி எல்லாமே உள்ள தண்ணி இருக்குது பாருங்கள். இதை அப்படியே எடுத்து தவாவில் மாற்றி சுக்காவாக பண்ணிடலாம். எண்ணெய் சட்டி இல்லை தோசைக்கல் இதில் போட்டு நல்லா ட்ரையாக சுக்காவாக பண்ணிக்கலாம். கறி வேக வச்சு நம்ம சமைக்கிறதுனால இந்த மசாலாலாம் நல்லா அதில் வெந்து சாப்பிடும்போது நல்லா ஜூஸியாக சூப்பராக இருக்கும். நல்லா காரஞ்சாரமாக நல்லா இருக்கும். நம்ம இதெல்லாம் கொஞ்சம் நல்லா சுண்டி வந்த அப்புறம், இதெல்லாம் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆன அப்புறம் கொஞ்சம் நெய்யும் எண்ணெயும் போட்டு நல்லா கொஞ்சம் பிரட்டணும். பிரட்டிட்டு மிளகுத்தூளும் கரம் மசாலா தூளும் நல்லா மேலே தூவி விட்டு கொஞ்சம் கொத்தமல்லியெல்லாம் போட்டு இறக்க வேண்டியது தான். நல்லா ட்ரை ஆகிட்டு இப்போ நல்லா கொஞ்சம் கருவேப்பிலை, எண்ணெய் நல்லா ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் 1 2 டீஸ்பூன் நல்லா நெய். இப்போ நல்லா ஒன்றா கலந்து விடுங்க. நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். எல்லாம் அப்படியே மசாலாலாம் அதிலே போட்டு ஒரே ஒரு ஸ்டீம் போட்டு எடுத்திருக்கோம். நம்ம எண்ணெயெல்லாம் எதுவும் ஊற்றலை. அதுக்கப்புறம் அப்படியே எண்ணெய் சட்டியோ இல்லை தோசை கல்லுலையோ அந்த மசாலாலாம் அப்படியே அதில் எடுத்து ஊற்றி நல்லா சுருள சுருள வதக்கணும். அப்படியே தோசை கல்லில் எடுத்து போட்டு அந்த தண்ணி கொஞ்சம் லைட்டாக சுண்டின உடனே கருவேப்பிலை, ஒரு 3 டீஸ்பூன் ஆயிலு, 2 டீஸ்பூன் நெய் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட்டு பண்ணுங்கள். எல்லாம் ஒன்றா நல்லா மெஷ் ஆகிட்டு மசாலா எல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்க. நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குது பாருங்க.
நம்ம குழம்பு தூள் தான் சேர்த்துருக்கோம், வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். வேறு எதுவும் நம்ம சேர்க்கல, இதில் எக்ஸ்ட்ரா மசாலாலாம் எதுவும் சேர்க்கல. சோம்புத்தூள் போட்டிருக்கோம். நல்லா இது ரோஸ்ட் ஆன அப்புறம் கொஞ்சோண்டு கரம் மசாலா, பெப்பர் லைட்டாக மேலே தூவிட்டு ரெண்டு பெரட்டை பெரட்டிட்டு கொத்தமல்லி போட்டு இறக்க நல்லா ட்ரை ஆகிட்டு இப்போ கடைசியாக நல்ல ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன், அவ்வளோதான். ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு கொத்தமல்லியை போட்டுட்டு அப்போ தான் அந்த மசாலா நல்லா மொறு மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். சுட சுட சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். தயார், சிக்கன் சுக்கா தயார். இந்த சிக்கன் சுக்கா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இது தோசைகளில் தான் செய்யணும்னு கிடையாது, எண்ணெய் சட்டியிலையும் போட்டு செய்யலாம், நல்லாயிருக்கும். நல்லா சுருள சுருள வதக்கணும். அப்போ தான்.